சரத்குமார் மற்றும் சாயா சரத்குமாரோட மகள் தான் இந்த வரலட்சுமி சரத்குமார். சர்கார், சண்டைக்கோழி 2 இந்த மாதிரி நிறைய தமிழ் திரைப்படங்கள்ல இவங்க நடிகையாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு ரீசெண்டாக மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நிக்கோலாய் சச்தேவ் என்பவரோட என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு. அதோட ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியாஸ் மூலமாக வெளியாட்களுக்கு பார்க்கக்கூடிய வண்ணம் தான் வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸுக்கு கீழே நிறைய பேர் இவங்க நிக்கோலாய் சச்தேவை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொண்டாங்க, அவங்களோட மனைவியிடமிருந்து பிரித்து தான் இவங்க வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணி கொண்டாங்க அப்படின்னு நிறைய தவறான கருத்துக்கள் தெரியப்படுத்தியிருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே தக்க பதிலடியாக வரலட்சுமி சரத்குமார் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாங்க, நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணியோ யாரையுமே பிரிச்சோ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கொள்ளலை, எனக்கும் காதல் வந்தது, நிக்கோலாய் சச்தேவுக்கும் என்மேல் காதல் வந்தது, அதனால தான் நாங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கொண்டோம். இரண்டாவது திருமணம் அப்படின்றது வந்து எந்த தவறான செயலுமே இல்லை. என் அப்பா கூட இரண்டாவது திருமணத்தில் தான் நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது திருமணம் அப்படின்றது எந்த தவறான செயலும் இல்லை, நான் யாரையுமே பிரித்து என்கேஜ்மெண்ட் செஞ்சு கொள்ளல அப்படின்ட்டு தக்க பதிலடியை கொடுத்துருக்குறாங்க.